கோவில்பட்டி அருகே ஆத்திகுளம் கிராமத்தில் காளியம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் கொடை விழா திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தார் உள்ள தெற்கு இலந்தைக்குளம் பஞ்சாயத்து ஆத்துக்குளம் அம்பேத்கர் நகர் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா கடந்த 22ஆம் தேதி கால்நட்டு நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடந்தது. நேற்று காலையில் கோவில் கொடை விழா நடைபெற்றது. காலையில் பால்குடம் ஊர்வலம் எடுத்து வரப்பட்டு மதிய கொடையில் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் சிறப்பு அழைப்பாளராக திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். மாலையில் முளைப்பாரி ஊர்வலம், இரவில் சாமக்கொடி நடந்தது. திமுக மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை அமைப்பாளர், ஒன்றிய துணை செயலாளர், கிளை செயலாளர், திருமங்கலக்குறிச்சி கிளை செயலாளர், இளைஞர் அணியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாருங்க. இங்க பார்க்கணும். அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகே.